வணக்கம். இன்றைய ஜீவா சினிமாவில் நாம் பார்க்க இருப்பது ராயன் திரைப்பட விமர்சனம். ராயன் தனுஷினுடைய ஐம்பதாவது படம், ரொம்ப எதிர்பார்க்கப்பட்ட படம். ஏ ஆர் ரஹ்மான் இந்த அனிருத்தினுடைய தொடர்ச்சியான இரைச்சல்களை கேட்டு கேட்டு இளையராஜா மாதிரி ஏ ஆர் ரஹ்மான் மாதிரி அந்த இசையை கேட்க முடியாதா அப்படின்னு எல்லாரும் ஏ ஆர் ரஹ்மான் அது ஒரு பெரிய எதிர்பார்ப்பு. தனுஷுடைய படம் அது ஒரு பெரிய எதிர்பார்ப்பு. இந்த மாதிரி எதிர்பார்ப்புடன் வந்த படம். ஆனால் படம் என்ன இருக்குன்னா, கதை நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு சொல்றதுக்கு முன்னாடி கதை இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வியை நம்ம கேட்கணும். கதைன்னு ஒன்று இருந்தால் தானே இது நல்ல கதை, நல்லா கொண்டு போயிருக்கிறாங்க, ஐயோ சொதப்பல் கதைன்னு சொல்லலாம். கதைன்னு ஒன்று இல்லைன்னா நீ என்னத்த கதையை விமர்சிப்பங்கிற மாதிரி அப்படி ஒரு டெக்னிக்கில் தனுஷ் இந்த படத்தை எடுத்திருக்கிறாரு. படம் கேட்டிங்கன்னா என்ன தொடங்குது, எதுக்கு அவன் ஊரை விட்டு வரான், எதுக்கு அவங்கள அம்மா அப்பா விட்டு போகிறாங்க, எதுக்கு அந்த குழந்தைங்க சென்னைக்கு வருது, சென்னைக்கு இறங்குற இடம் கோயம்பேடா வட சென்னையா, அங்கேருந்து குழப்ப ஆரம்பிக்குது. அவன் வட சென்னையில் இறங்குறானா கோயம்பேடு மார்க்கெட்டில் இறங்குறானா அதுவே நமக்கு தெரியல. அதுக்கப்புறம் அந்த குழந்தைகளை அவன் ஏதோ கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறாங்கிறான். ஆனால் தம்பி பொறுக்கி மாதிரி தான் இருக்கிறானுங்க, ரவுடி பயலுக மாதிரி இருக்கிறான், இவன் ஏதோ அமைதியாக இருக்கிறான். உடனே தனுஷ் அமைதியாக இருக்கிற இந்த கதாபாத்திரம் ஏதோ அமைதியாக இருக்குன்னா அதுக்கு பின்னாடி பெரிய லெவல் இருக்கு போல, இவன் ஒரு என்னைக்கோ ஒரு இன்டர்வல் பிளாக்ல பாரு அவன் யாருன்னு தெரியும் அப்படின்னு பார்த்தா கடைசி வரையும் அவன் அமைதியாக இருப்பதற்கான எந்தவித பின்புலமும் ஒரு வலுவான பிளாஷ்பேக்கும் எதுவுமே இல்லை. ஆனால் அப்படி ஒன்று இருக்க போகுது அப்படின்னு நம்ம ஆட்கள் எல்லாரும் பெரிய லெவலில் எதிர்பார்த்தா பார்த்தா ஒன்றும் இல்லை. எதுக்கு கொலை செய்யறான், எதற்காக பகைச்சுக்கிறான் அந்த கதாநாயகன், எதற்குமே வலுவான காரணம் இல்லை. இப்போ அசுரன் திரைப்படத்துல தனுஷ் போய் அந்த வில்லனை வெட்டுவார், கையை வெட்டி இப்படி நிற்பார். பார்க்க கொடூரமான வன்முறை காட்சி தான். வெற்றிமாறன் திரைப்படமா இருந்தாலும் வெற்றிமாறன் இப்போ எனக்கெல்லாம் பலமுறை அவரை பாராட்டியிருக்கேன், இருந்தாலும் வன்முறை காட்சியில நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன், அவ்வளவு கொடூர வன்முறை தேவையில்லை என்பதுதான் என்னுடைய கருத்து. இருந்தாலும் அந்த அந்த படத்தில் அந்த ஹீரோ வந்து வில்லனை கொல்லும் போதோ அடிக்கும் போதோ ரசிகர்கள் கைத்தட்டுறா, நமக்கே பாடுறா ஒரு பாதிக்கப்பட்டவன் எழுந்துச்சு வர்றான், அவன் பக்கம் நியாயம் இருக்குடா, இவ்வளவு அநீதி பண்ணியடா, வாங்குடா அடி வாங்குடா அப்படின்னு அந்த ஒரு ஆடியன்ஸ்குள்ள அந்த உணர்வை இறக்குறான் பாருங்க, அவன் தான் இயக்குனர். இதுல தனுஷ் வந்து ஒவ்வொருத்தனையும் கொலை செய்யும் போதும் நெக்ஸ்ட் இவனு முடிஞ்சானா அடுத்து அப்படிங்கிற ஃபீலிங் தான் வருது. நெல்லு மூட்டை கணக்கு மாதிரி ஒன்று முடிஞ்சா ரெண்டு மூணு இறக்கிட்டியா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. அதுவும் ஏதோ இந்த ஒரு இந்த ஈருக்கு எடுக்கிறதுக்கு ஒரு இது சொல்லுவாங்க, இந்த இப்படி ஊர் பக்கம் அந்த பணியாரம் எடுத்து போடுறதுக்கு இந்த ஒரு ஈருவழி மாதிரி இருக்கும். இப்படி அப்படி தலையெல்லாம் அந்த பெண்கள் வந்து இப்படி பண்ணிக்கிட்டு காய வச்சுக்கிட்டு இப்படி ஒரு பண்ணுவாங்க தெரியுமா, ஈரோலின்னு இப்படி இப்படி ஒன்றுக்கிட்டு குச்சியா, அதை உன்னை கையில வச்சுக்கிறாப்புல தனுஷ் வச்சுக்கிட்டு ஒவ்வொருத்தனையும் குத்து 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 குத்துன்னு குத்துறாப்புல. எனக்கு அவள் ஒரு வாளான ஒரு அஜித் திரைப்படம் நான் நினைவுக்கு வருது. அந்த படத்துல ஒரு குண்டா ஒரு பையன் இருப்பாப்புல. இப்போ அந்த பையனுக்கு வயசு கூட இருக்கும், வயசு நம்மளோடலாம் மூத்தவராக இருப்பார் அவர். அந்த குண்டா ஒருத்தர் பார்த்தா தெரியும் உங்களுக்கு. அவர் வந்து பார்க்குறவங்க எல்லாரையும் ஒரு ஊசி வச்சுட்டு பின்னாடி குத்திட்டே இருப்பார். கேட்டால் அது ஜோக்குன்னு காப்பாங்க, அதுவே ஒரு கருவறுப்பான ஜோக்கு. இதுல ஹீரோவே அந்த குண்டு பையன் மாதிரி தான் தனுஷ் ஒரு குச்சியை வச்சுக்கிட்டு எல்லாரையும் தொங்கும் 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 இதை வச்சே குத்தி கொன்றாரு. இதுக்கு விளக்கம் வேற போலீஸ்ல, சார் ஏதோ ஒரு வித்தியாசமான வெப்பன் யூஸ் பண்ணியிருக்கான் சார், அந்த வெப்பன் ரவுடிகள் பயன்படுத்துற மாதிரி தெரியல, வெரி டிஃப்ரெண்ட். ஆமாயா ரொம்ப கிளவரா யூஸ் பண்றான் அப்படிங்கிற மாதிரி பிரகாஷ்ராஜ் யோசிக்கிறார். இவங்க கொடுக்குற பில்டப் எதுவுமே படத்துல ஒர்க் அவுட் ஆகல. தனுஷுக்கு பில்டப் மட்டுமே நம்ம ஏ ஆர் ரகுமான் வந்து கொடுத்துருக்காரு. ஏ ஆர் ரகுமான் பிஜிஎம் அருமையா போட்டிருக்கிறாரு. ஏ தனுஷ் நடந்து வரும்போது பில்டப் இருக்கு. ஆனா எதுவுமே ஒரு கதையும் ஒரு லாஜிக்கும் இருந்தா தானே ரசிகர்கள் கைத்தட்ட முடியும். சும்மா சும்மா தனுஷ்க்கு அந்த மியூசிக்கை கொடுக்குறீங்க, பில்டப் கொடுக்குறீங்க, ஒவ்வொரு கேரக்டரும் ஏதோ பண்ண போகுதுன்னு ஒரு எதிர்பார்ப்பு வருது. பிரகாஷ்ராஜ் வந்து பாக்குறாரு, இந்த ரெண்டு பேரையும் நான் மோத விட்டு கண்டிப்பா நான் பண்ணுவேன் அப்படின்னு வழக்கம் போல ஒரு ஸ்டைலில் பண்றாரு. பட் இந்த கேரக்டருக்கு பிரகாஷ்ராஜ் அளவுக்கு கேரக்டர் ஒர்த்து இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த கேரக்டர்ல நடிப்பும் இல்லை, சீனும் இல்லை. சும்மா அவர் என்ன பண்ண போறாருங்கிறது எல்லாருமே சொல்லிடுறான். ஃபர்ஸ்ட் சீன்லேயே இன்டர்வல் தான் நடக்க போகுதுங்கிறது சொல்லிடுறான். அந்த ரெண்டாவது தம்பி விட்டு தான் ஏதோ ஏழரை வரப்போகுதுங்கிறது ஃபர்ஸ்ட் சீன்லேயே தெரிஞ்சிருது. அப்புறம் இவர் கொலை செய்யறாருல, ரவுடிகளை கொலை செய்யறாருல, அந்த ரவுடிகளை கொலை செய்யறப்ப ஹீரோ மேல ஒரு ஒரு நியாயம் வரணும், அது வரவே மாட்டேங்குது. அந்த துறைன்னு ஒரு கேரக்டரை காமிக்கிறாங்க நம்ம சரவணன்.
ஒத்தைக்கு ஒத்த நின்னா சிங்கம் ஓநாயை அடிச்சிரும்.
அவரை தனுஷை விட நல்லவராக காமிக்கிறாங்க. தனுஷுக்கு வாழ்க்கை கொடுத்து ஒரு இது பண்ணி என்னடா இது பிரச்சனைனா வச்சுக்காதீங்கடா, பார்த்து ஒரு ரெண்டாயிரம் மன்னிச்சு விடக்கூடிய நல்ல மனிதராக காமிக்கிறாங்க. ஆனா தனுஷ் ஒரே நிமிஷத்துல அவங்க கூட்டாளி எல்லாரையும் கொண்டு, பையனை கொண்டு, அப்பாவை கொண்டு, கூட இருக்கவங்களாம் ஒரு முப்பது நூறு பேர் அசால்ட்டா கொண்டுட்டு போயிடுறாங்க. இப்ப இதுல யாரு வில்லன் யாரு கொலகாரன்? தனுஷ் தான் வில்லன் கொலகாரன். ஆடியன்ஸ்க்கு தனுஷ் மேலதான் வருது, என்னடா சம்மதம் இல்லாம இவ்வளவு பெரிய பெரிய சம்பவத்தை செஞ்சிருக்க. ஒரு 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 நடிகர் ஒரு பெரிய சம்பவத்தை செய்யறதுக்கு நீ பெரிய நியாயத்தை கற்பிக்கணும், அது எதுவுமே இங்க இல்ல. சரி இவனை கொண்டுட்டானா அடுத்த உடனே எஸ் ஜே சூர்யா அவங்க இன்னொரு கூட்டாளி, அவங்க வந்து நீ அவனை செஞ்சிட்டியாப்பா வாப்பா நீ நம்ம கூட இருங்கிறான். உடனே அவங்களோட பிரச்சனை வந்து அடுத்த நாள் நைட்டே ஒரு அஞ்சு பேர் அசால்ட்டா கொன்றான். அதான் இந்த ஈரோலி, அந்த ஈரோலி இந்த குச்சி ஒன்று வச்சுக்குவாங்களே, இதை வச்சு சுக்கு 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 சுக்குன்னு குத்தி கொன்றாங்க அஞ்சு பேரை. உடனே அவன் கொன்னுட்டானா இனி அவனை விடக்கூடாது அப்படிங்கிறாங்க. இதுல பெரிய காமெடி என்னன்னா இவன் பாசமா வளர்க்குற தம்பிகளே போய் எதிரிகள்கிட்ட போய் துரோகத்துக்கு சேர்ந்துடுறாங்க, துரோகம் பண்றாங்க. தம் அண்ணன் தெரியாமலே குத்த வந்துட்டாங்களாம். சரி அண்ணன் தெரிஞ்சதுக்கு அப்புறமா குத்தாம போகணும்ல, அண்ணன் தெரிஞ்சதுக்கு அப்புறம் சதக்கு சதக்கு மூணு குத்து குத்திட்டு ஐயோ அண்ணனை குத்திட்டோம், ஐயோ அண்ணனை குத்திட்டோங்கிறாங்க. என்னடா லாஜிக்கு? அவன் அவன் வந்து அவன்கிட்ட போய் சேர்றதுக்கும் லாஜிக் இல்லை. சரி எஸ் ஜே சூர்யாவே கேட்கறான், டே நான் உங்க அண்ணனை தானே கொல்ல சொன்னேன், சரி அவன் உங்க அண்ணன் தெரிஞ்சதுக்கு அப்புறம் விட்டுட்டு வர வேண்டியதுதானடா, ஏன்டா சொந்த அண்ணனை சுட்டீங்கன்னு எஸ் ஜே சூர்யா அந்த இடத்துல நல்லவனாகிறான். நல்லா கவனிச்சு பாருங்க, இவன் எவன் இந்த படத்துல வில்லன்னு காமிக்கிறவன் ஓரளவு லாஜிக்காவும் நியாயமாவும் பேசுறான். அவன் ஒரு கேள்வி கேட்கறான், டே நான் உங்களை ஒருத்தனை கொல்ல சொல்றேன், நீங்க யாருன்னு தெரியாம கொல்ல போறீங்க, கடைசி பார்த்தா அவன் உங்க அண்ணன், டக்குன்னு அண்ணன்ட்டு திரும்பி வந்துட வேண்டியதானே. ஏன்னா அந்த தம்பியை பொறுக்கின்னு அண்ணனுக்கு நல்லாவே தெரியும், எல்லாமே ரவுடி பையன் தான். அவன் தனுஷும் சின்ன வயசுலேயே கொலை கொலை பண்ணிக்கிட்டு இருந்தவன் தான். ஸோ கொலை பண்றது, சம்பவம் பண்றது, பொருள் எடுக்கிறதுலாம் இவங்களுக்கு சர்வசாதாரணம். ஏற்கனவே அவன் தம்பி வந்து இன்னொரு வில்லனோட பையனை கொன்னுட்டாங்கிறது தான் கேஸே. அதை அவனை காப்பாத்துறதுக்காக தான் பொறுக்கியான தான் தம்பி ரவுடி ரம்பியை காப்பாற்றுவதற்காக ஒரு நூறு பேரை கொலை செய்கிறார் தனுஷ். ஸோ இவன் பார்த்தோன்னு விட்டு வந்திருக்க வேண்டியதானே, அண்ணே பணத்துக்காண்டி நான் போய் சேர்ந்துட்டானே மன்னிச்சிருனே அப்படின்னு காலில் விழுக வேண்டியதானே.
அப்படி இருந்து குத்துறாங்க. அது ஏன்னு தான் தெரியல. ஸோ படத்துல வந்து லாஜிக்கே இல்லைங்க. படம் வந்து என்ன சொல்ல வருதுன்னே தெரியல. தனுஷுக்கு சும்மா ஒரு ஹீரோயிசம் கொடுக்கணும், தனுஷும் ஒரு நூறு பேரை தனுஷ் நீங்க ஒரு நூறு பேரை கொலை பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு கதை எழுதுறாங்க. கதைக்காண்டி அவங்க கொலை கொலை நடக்கல, கொலை நடக்கல, சம்பவம் நடக்கல, ஃபைட்டு கிடக்கல, நூறு பேரை கொலை பண்ற மாதிரி ஒரு படம், அவ்வளவுதான். இவங்களுடைய அந்த கொலை செய்யற ஆர்வத்துல என்ன ஆகுதுன்னா வில்லன்களை மிஞ்சிய கொலைகாரங்களா கதாநாயகர்கள் மாறிடுறாங்க. வில்லன்கள் என்ன பண்ணுவாங்களோ அதை விட கொடூரமா மாறிடுறாங்க. ஸோ இயல்பா இப்ப வேற என்ன, கதையும் இல்லை, ஒரு லாஜிக் இல்லை, ஒரு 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 ஆழமான விவரிப்பு கிடையாது படத்துல என்ன எதுக்குன்னு. அதான் சொன்னேன், கதையெல்லாம் அவன் ஊர்ல இருந்து வர்றதுக்கும் லாஜிக் கிடையாது. வந்த உடனே தம்பிகளையும் ஒழுங்கா வளர்க்கல, தங்கச்சியை மட்டும் நேசிக்கிறாங்கன்னு காமிக்கிறாங்க, தங்கச்சி மட்டும் அண்ணனை உண்மையா நேசிக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. சரி, அந்த அண்ணன் தங்கச்சி உறவாது அவ்வளவு லாஜிக்கா ஒரு பாசமலர் மாதிரி தொடங்கி வேற படிக்காதவன் இது மாதிரி வேற சில படங்கள் மாதிரி வருது. ஆனா அதுவும் அந்த அளவுக்கு இல்லை. அந்த ஏ ஆர் ரஹ்மான் தான் கொஞ்சம் காப்பாத்துறாரு. அந்த உசுரே உசு அப்படிங்கிறப்ப தேட்டர்ல கை தட்டுறாங்க, பக்கத்து சீட்ல உட்காந்து தம்பி விசில் அடிக்கிறான்.
உசிரே நீதானே நீதானே.
அந்த உசுரே உசுரேங்கிற அந்த அந்த லைனுக்கு தான். சரி, அந்த பாட்டுக்கு வருவான். அந்த பாட்டுக்கெல்லாம் நான் பயங்கரமா ஃபயர் விட்டேன், அப்பா சூப்பர் பாட்டா இருக்கேன்னு. படத்துல பார்த்தா அந்த பாட்டு ஒண்ணுமே கிடையாது. அது தனுஷே பாடல, வில்லன்களான இவங்க ரெண்டு தம்பி பாடுறாங்க. வில்லன்கள் தான் அந்த படத்தை பாடுறா பாட்டை பாடுறாங்க. இந்த படத்தோட உயிரே அந்த பாட்டு தான், அடங்காத அசுரன். அந்த பாட்டை பாடுறது எஸ் ஜே சூர்யாவும் வில்லன்களும் உட்காந்து பாடிக்கிட்டு இருக்காங்க. இவன் உசுரே உசுரேன்னு தங்கச்சியை பாக்குற அந்த ரெண்டு லைன் மட்டும் தான் அந்த வரி வருது. அப்ப அந்த பாடல் பாருங்களேன், அதை வந்து ஒரு ஹீரோ தரப்புல இருந்து ஒரு நியாய தரப்புல இருந்து பாடணும். இந்த ஹீரோக்கும் நியாயம் கிடையாது இந்த படத்துல. ஹீரோ பக்கமும் நியாயம் கிடையாது, உண்மை கிடையாது, நேர்மை கிடையாது, அறம் கிடையாது, அவனுக்கும் எதுவும் கிடையாது. அவனுக்கு தெரிஞ்சதெல்லாம் தங்கச்சியை காப்பாத்துறதுக்காக கொலை பண்ணணும், அவ்வளவுதான். தம்பிகளுக்கு தெரிஞ்சதெல்லாம் நம்ம உயிர் வாழ்றதுக்காக அண்ணனை கொலை செய்யணும், இவ்வளவுதான். இதுதானே உலகத்திலேயே மிகப்பெரிய ஃப்ராடு குடும்பம். இதை விட என்ன பெரிய ஃப்ராடு குடும்பம் இருக்கு? படத்துல வில்லன்களா ரெண்டு பேரும் சித்தரிக்கிறானுங்க. ஒன்னு சரவணன் துரையண்ணான்னு ஒருத்தன், இன்னொருத்தன் வந்து இவன் எஸ் ஜே சூர்யா. அவங்க ரெண்டு பேரும் பார்க்கும்போது கூட இவங்க பக்கம் ஒரு நியாயம் இருக்குப்பா, இவங்க ஒரு லாஜிக்கா யோசிக்கிறாங்கப்பா. ஏன்னா தன்னை நம்பி வந்தவன அவன் காப்பாத்துறான், சரி சரி இனிமே அப்படி நடந்துக்காத அப்படின்னு சொல்றான். யாரு? சரவணன். ஆனா இவங்க அப்படி இல்லை, இவனை இவனை மன்னிச்சு விட்டவனை இவங்க கொலை செய்யறாங்க, குடும்பத்தோடு அழிக்கிறாங்க. இதையெல்லாம் போலீஸ் வேடிக்கை பார்க்குது. ஸோ லாஜிக்குன்னு ஒண்ணுமே கிடையாதுங்க. சினிமாத்தனம் சினிமாத்தனம் ஒரு ஆயிரம் மடங்கு சினிமாத்தனம் உள்ள படம். ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது, ஒரு மண்ணும் இல்லை. எப்படி இப்படிலாம் கதை எடுக்கிறாங்க? அதாவது வயலன்ஸு, ரத்தம் தெரிக்கணும், ஒரு நூறு பேரை கொலை செய்யணும், ஹீரோ வரும்போது ஒரு பிஜிஎம் போட்டு விடுங்க, ஓப்பனிங்கு, பில்டப்பு, இதை மட்டுமே பேஸ் பண்ணி நீங்க படம் எடுத்தா எப்படி? சரி, கதையாவது புதிய கதையா இருக்கா? அண்ணனுக்கு துரோகம் செய்யற தம்பின்னு பார்த்தீங்கன்னா தர்மதுரை வருது, படிக்காதவன் வருது, எத்தனையோ படங்கள்ல வந்து அண்ணன் யாரை நம்பிக்கிட்டு இருப்பாரோ கடைசியில தம்பிகளே காட்டி கொடுப்பாங்க. வால்டர் வெற்றிவேல இருந்து இந்த அண்ணன் தம்பி துரோகங்கள் நிறைய வந்துருச்சு, அண்ணன் தங்கச்சி பாசமும் நிறைய வந்துருச்சு. என்ன வித்தியாசமா கொண்டு வராங்க? ஒன்றும் இல்லை. ஒரே ஒரு விஷயம் பாராட்டலாங்க, தங்கச்சியா நடிச்ச அந்த கதாநாயகி வந்து இந்த ஆம்பளைங்க வந்து தன்னை தாக்க வரும்போது ஓடி போய் ஒளிஞ்சு அண்ணன் பின்னாடி ஒளிஞ்சு நிற்கிற கேரக்டரா இல்லாமல் அவளும் அருவாள் எடுத்துட்டு அவ ஒரு பத்து பேரை கொலை பண்றா, அவ ஒரு நாலஞ்சு பேரை முடமாக்கி விடுறா, அவ ஒருத்தனை கொலையே பண்றா, அவங்க அண்ணன் மாதிரி அந்த ஈரோலியை எடுத்து சிக்கு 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 சிக்குன்னு குத்துறா. ஸோ பெண்ணை வந்து திருப்பி அடிக்கக்கூடிய ஒரு கேரக்டரா, எதுக்கு எடுத்தாலும் பயந்து ஓடி ஒளியிற கேரக்டரா இல்லாம எங்க அண்ணன் அடிக்க வந்தா நான் அடிப்பேன்டா, எங்க அண்ணனை கொல்ல வந்தா நான் கொல்லு வேண்டாம் அப்படின்னு அவளையும் ஒரு பதில் வினை புரியக்கூடியவளா காமிச்சிருக்காங்க. பெண்ணை என்பவள் ஒரு ஒடுங்கி போவல் இல்லை, அவளும் திருப்பி அடிப்பான்னு காமிக்கிறாங்க. இதை எப்படி ஒரு ஃபெமினிஸ்ட் அடிப்பில் பாராட்டலாமாலாம் எனக்கு தெரியல, வேற வழி இல்லை. இந்த படத்தை பாராட்டக்கூடிய அம்சம் ஏதாவது ஒன்று சொல்லணும்ல, அந்த விதத்தில் அந்த தங்கச்சி கதாபாத்திரத்தை ஒரு வழக்கமான பெண் கதாபாத்திரமா இல்லாம பெண்ணும் திருப்பி அடிப்பாள் அப்படின்னு காமிச்சதுக்கு வேணா நான் ஒரு சல்யூட் அடிச்சுக்கிறேன். மற்றபடி இந்த படத்துல கொலை, ரத்தம், வன்முறை, திருப்பி அடிக்கிறது, அவன் அடிக்கிறது, இதை தவிர்த்து இந்த படத்துல ஒரு லைவ்லியான ஒரு வசனம் கிடையாது, ஒரு காட்சி கிடையாது, படத்துல ஒரு சீன் ஒரு சிரிக்கிற மாதிரி கிடையாது. ஆனா நல்ல நல்ல நடிகர்களை போட்டு வீணாக்கியிருக்காங்க. எஸ் ஜே சூர்யா ஒரு நல்ல நடிகர். அவர் இப்ப ஹீரோனா அஞ்சு கோடி, வில்லன்னா பத்து கோடி கேட்கிறாராம். ஆனா இப்ப நீங்க இந்த ஒரு மார்க் ஆண்டனின்னு ஒரு படம் வந்துச்சு, அதுல பாத்தீங்கன்னா எஸ் ஜே சூர்யாவை வந்து அந்த கேரக்டர், அவருடைய கிண்டல், அவருடைய இயலாமை, அதை படபட படன்னு பேசுறது, டா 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 அப்படிங்கிறது, யார் ராணி யார் ராணி அப்படிங்கிறதுலாம் அவருக்கான அந்த ஸ்பீடான ஸ்பீச்சு, பாடி லாங்குவேஜ், ஒரு பதட்டம் அப்படிங்கிறதுலாம் நல்லா இருந்தது. அதே போல சிம்புவோட படம் ஒரு படம் வந்தது மாநாடுன்னு, அதுல அந்த எஸ் ஜே சூர்யாவுடைய அந்த வில்லன் கேரக்டர் வந்து சூப்பரா, அது அந்த கதைக்கு அவர் தான் பொருந்துவாருன்னு சொல்ற அளவுக்கு ஹீரோ மிஞ்சி ஒரு டாக் ஆனார், பேசுபொருள் ஆனாரு எஸ் ஜே சூர்யா. இந்த மாதிரி அவருக்குன்னு சில கேரக்டர் இருக்கு. ஆனா இந்த படத்துல பாத்தீங்கன்னா அவர் வழக்கம் போல நல்லா தான் நடிக்கிறாரு. ஆனா அந்த அளவுக்கு இந்த படத்துல ஒருத்து இல்லையே, அது ஒன்றும் பெருசா எடுபடலையே. ஸோ எஸ் ஜே சூர்யாவும் வீணாக்கியிருக்காங்க. பிரகாஷ்ராஜுக்கு நடிப்பே இல்லை, சும்மா ஒரு நாலு சீன் வந்து இவனுங்க மோதிக்க மாட்டாங்களா, கொஞ்சம் வெயிட் பண்ணு போட்டு தள்ளுறேன், இதுதான் இதை தான் மாறி மாறி பேசிட்டு இருக்காரு. ஒரு அஞ்சாறு டைலாக் தான். பிரகாஷ்ராஜுக்கும் சுத்தமாக நடிப்பு இல்லை. தனுஷ் அப்படி அந்த ஒரு நட நடக்கிறாரு, பிஜிஎம் போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க, மொட்டை அடிச்சிருக்கிறாரு, கெட்டப்பை சேஞ்ச் பண்ணணும். அதையும் அந்த பொண்ணு கேட்குது, நீ எதுக்கு இப்போ மொட்டை அடிச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னா ஸ்டைல் அப்படின்னு. பரவாயில்ல, அதையும் ஸ்டைல் நினச்சிக்கிட்டாரு. ஸோ படத்துல கதையில ஒன்றும் இல்லை, பழைய கதைன்னு கூட சொல்லிடலாம். ஆனால் பழைய கதைன்னு கூட சொல்ல முடியாது. ஏன்னா பழைய கதையில கூட ஏதாவது ஒரு கதை இருக்கும்ல, கதையே இல்லையே, கதையும் இல்லை, இயக்குனருக்கு ஒரு நோக்கம் இல்லை, என்ன சொல்ல வராருங்கிறதுல தெளிவு இல்லை, எதுக்கு கொலை பண்றாங்கன்னு அவங்களுக்கே தெரியல. ஸோ யார் நல்லவன் கெட்டவனே இதில் கண்டுபிடிக்க முடியாது. இந்த படத்துல நீங்க தனுஷ் நல்லவன்னு சொல்ல முடியாது, கொலை செய்யற துரையண்ணாவை நீங்க கெட்டவர்னு சொல்ல முடியாது. தனுஷ் நல்லவன்னா சரவணன் கேரக்டரும் நல்ல கேரக்டர் தான். ஸோ அந்த மாதிரி ரொம்ப ஒரு குழப்பமான ஒரு கேரக்டர் தான். தா ஒரு யார் வில்லன் யார் ஹீரோன்னு தெரியாம, எதுக்கு வாழ்றோன்னு தெரியாம கொலை பண்ணிகிட்டே இருக்காங்க. வழக்கம் போல சென்னை மக்கள்னாலே கேவலமா இருப்பாங்க, கொஞ்சம் கஞ்சா அடிச்சுக்கிட்டு இருப்பான், படிப்பறிவு இல்லாமல் இருப்பான், இருபத்தி நாலு பேரும் பார்ல இருப்பான்னு காமிச்சிருக்காங்க.
இவங்க சொல்லக்கூடிய வட சென்னையோ கோயம்பேடோ இந்த பகுதியெல்லாம் நம்ம கிராஸ் பண்ணி போயிட்டு தான் இருக்கிறோம். எல்லாம் படிக்கிறான், ஐடி ஒர்க் பண்ணுறான், வேற லெவலில் போய்கிட்டு இருக்கிறாங்க. ஏன் சென்னை பகுதினாலே, அதுவும் அந்த குறிப்பிட்ட வட சென்னை கோயம்பேடு உழைக்கிற மக்கள்னாலே படிப்பறிவே இல்லாமல் கெட்ட வார்த்தை பேசிக்கிட்டே இருப்பாங்கன்னு உங்களுக்கு யார் சொன்னா? உங்களுக்கு படம் ஓடணும், இந்த மாதிரி அசிங்கமான வார்த்தைகள் வன்முறையை காமிச்சா ஓடும். அதுக்கு நீங்கள் ஏன் வட சென்னையை மீண்டும் மீண்டும் தேர்ந்தெடுக்கிறீங்க? சென்னையை ஏன் கேவலப்படுத்துறீங்க? ஒரு காலத்தில் மதுரையை எப்படி தான் எடுத்தாங்க. மதுரை சைடுலாம் பேச்சே கிடையாது, பீச்சு இருபத்தி நாலு மணி நேரமும் அருவாளை வச்சு வெட்டிக்கிட்டே இருப்பாங்கன்னு எடுத்தாங்க. மதுரையிலலாம் அப்படி இளைஞர்கள் கிடையாது, அவன் படித்து வேற லெவலில் போய்கிட்டு இருக்கிறான். ஆனால் மதுரையை அப்படி காமிச்சா படம் ஓடுங்கிறதுக்காண்டி இந்த மாதிரி கொஞ்சம் கால் ஓட்டினாங்க, மதுரைனாலே ரவுடின்னு. இப்போ சென்னை வட சென்னைனாலே எனி டைம் கெட்ட வார்த்தை பேசுவாங்க, எவனுக்கும் படிப்பறிவு இருக்காது, தண்ணி அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க, ஆம்பளையும் பொம்பளையும் குடிச்சிட்டு ரோட்டில் உருளுவாங்க, இப்படிலாம் காமிக்கிறாங்க. நானும் வட சென்னை பகுதியை கிராஸ் பண்ணி போயிருக்கேன், கோயம்பேடு பகுதியை கிராஸ் பண்ணி போயிருக்கேன். இப்படி எதுவும் எந்த பகுதியும் அப்படி இருக்கிற மாதிரி தெரியல. எனி டைம் ஏற்கனவே இந்த இந்த ஒரு மாதவன் நடித்த ஒரு படம் வந்தது, மாதவன் விஜய் சேதுபதி, அது சின்ன குழந்தைங்களாம் ஸ்கூல் பாக்கெட்டில் கஞ்சா வச்சு பழக்கிற மாதிரிலாம் காமிச்சிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி பிம்ப உருவாக்கங்கிறது ரொம்ப ரொம்ப ஆபத்து. இதைத்தான் திருப்பி திருப்பி உழைக்கும் மக்கள் மீது பண்ணுறாங்க. தனுஷுக்கு உழைக்கும் மக்கள் மீது எதிரானவர்னு சொல்ல, அவருக்கு உழைக்கும் மக்கள்னா என்னன்னே தெரியாது. உழைக்கும் மக்கள்னா என்ன, சென்னைனா என்ன, என்ன மாதிரியான அரசியல், இது குறித்து எந்த பார்வையும் இல்லாமல் சும்மா நமக்கு ஒரு பில்டப்புக்கு ஒரு படம் வேணும்னு எடுத்திருக்காரு. கேப்டன் மில்லர் மாதிரி படுமோசமான ஒரு படத்தை கொடுத்ததுனால இந்த படத்தை ஏற்றுக்குவாங்கன்னு அவர் நினச்சிட்டாரான்னு தெரியல. கேப்டன் மில்லரை தொடர்ந்து இந்த படமும் வணிக ரீதியாக பெரிய லெவலில் வெற்றி பெறாது. படமும் ரொம்ப மொக்கையாக இருக்குது. கேப்டன் மில்லரோட ஒப்பிடும்போது நான் கொஞ்சம் நல்லா இருக்குன்னு சொல்லுவேன். ஆனால் படம் வந்து பார்க்குற மாதிரி இல்லை. வேற எந்த படமும் இல்லைங்கிற ஒரே காரணத்தினால இந்த வெள்ளி சனி ஞாயிறு வேணா ஓடலாமே ஒழிய படம் வந்து ஒரு ஏமாற்றத்தை தந்திருக்கிறது. Dhanush, A R Rahman, S J Suryah, Prakash Rajan பெரிய லெவலில் நம்பணும். பட் நம்புனதுக்கு தனுஷ் வந்து ஒரு பட்ட நாமத்தை தான் சூட்டியிருக்கிறார் என்று சொல்ல வேண்டும். ஏன்னா படம் வந்து கதையே இல்லை. கதை இருந்தால் தானே மோசமான கதைன்னு சொல்லுவீங்க. அதனால் கதையே இல்லாமல் படத்தை எடுக்கிறாங்க. இன்னும் எத்தனை காலத்துக்கு இனி வன்முறை, ரத்தம், இந்த சம்மந்தமே இல்லாத கெட்ட வார்த்தைகள் இப்படி வச்சு இப்போ படம் ஓட்டுற ட்ரெண்டு இன்னும் எத்தனை காலத்துக்கு ஆகும்னு தெரியல. அதுவும் தனுஷ் உருவாக்குற இந்த ஹீரோயிச ட்ரெண்டுலாம் பழைய ட்ரெண்டு, பழைய விஜயகாந்த் ரஜினிகாந்த் பட ட்ரெண்டு, இதை திருப்பியும் கொண்டு வர்றாரு. இந்த சுல்லான்னு ஒரு படம் நடிச்சார் தனுஷ், படு ஃபெயிலியர் ஆச்சு. விஜயகாந்த் மாதிரி தன்னை நினச்சிக்கிட்டு ரஜினிகாந்த் மாதிரி நினச்சிக்கிட்டு நினச்சார், படம் படு ஃபெயிலியர். ஸோ தனுஷே தன்னுடைய லெவல் என்னன்னு தெரிஞ்சு சில படங்கள் பண்ணார். கிளாசிக்கான மூவி, பாலுமகேந்திரா படங்கள், அந்த ஸ்டைலில் வெற்றிமாறன் படம்லாம் அவர் நல்ல ஹிட் ஆச்சு. அதனால் அந்த ஸ்டைலில் நீங்கள் யோசிங்க. இந்த மாதிரியான கமர்ஷியல் படங்கிற பேரில் மக்களை முட்டாளாக்குற வேலையில் தயவு செய்து அந்த படம் இறங்க வேணாம். ஸோ ராயனும் நம்ம தமிழ் ரசிகர்களுக்கு மீண்டும் இன்னொரு ஒரு தோல்வி படமாகவே அமைஞ்சிருக்கு. அவர்களுக்கு தோல்விங்கிறத விட நமக்கு தோல்வி, நல்ல சினிமா வராதான்னு இயங்குகிற ரசிகர்களுக்கு மீண்டும் மீண்டும் ஒரு ஏமாற்றத்தையே இது போன்ற படங்கள் தருதுங்கிறத ரொம்ப வேதனையோடு நான் தெரிவிச்சுக்கிறேன். இது போன்ற சினிமா விமர்சனங்கள், சினிமா குறித்த பார்வைகள், பல்வேறு செய்திகள் உங்களை தொடர்ந்து வரணும்னா நம்ம Jeeva Cinema சேனலை தொடர்ந்து பாருங்கள். நன்றி.